இரண்டாவது புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மார்க்க உறுதி என்கின்ற அம்சம் இருக்கிறது. சபாத் அலத்தீன், இஸ்திகாமா, மார்க்கத்தில் உறுதியாக இருத்தல், மார்க்கத்தில் நிலையாக இருத்தல் என்ற பகுதி இருக்கிறது. இது கூட சரியாக புரிந்து கொள்ளப்படாத ஒரு தன்மை நீங்கள் பல இடத்துல பார்க்கலாம். சிலர் என்ன நினைக்கிறாங்க என்று சொன்னால், கொள்கையில் உறுதியாக இருத்தல் இருக்கிறது அது மட்டும்தான் உறுதியை நினைக்கிறாங்க சிலர், எல்லாரும் அல்ல, எல்லா இடத்துலயும் சிலர் அப்படி நினைக்கிறாங்க, கொள்கையில் உறுதியாக இருத்தல். ஆனா மத்தபடி இருக்குது அந்த கொள்கையை வெளிப்படுத்தக்கூடிய செயல்பாடுகள். எங்களுக்கு தெரியும், அகீதால நம்ம படிக்கக்கூடிய விஷயம் என்ன, ஈமான் என்றா என்ன, செயல்லையும் என்ன செய்யணும், வெளிவரணும். செயல் இல்லாத ஒரு ஈமான் பூரணமான ஈமானாக என்ன செய்யாது, இருக்காது, செயல்ல வெளிவரும். எனவே அகீதால ஒரு பகுதி என்ன, கொள்கையில உறுதியாக இருக்கிறவர் உண்மையில உறுதியாக இருந்தால் எதுல வெளியாகும், செயல்ல வெளியாகும். ஆனா இன்றைக்கு ஒரு சமுதாயத்தை நீங்க பார்க்கலாம், கொள்கையில உறுதி என்பது அவங்கள்ட்ட விளங்குதுதான், ஆனா தொழ இயலாது. தொழுவதென்று சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் எலும்பி நின்று தொழுவுறது இருக்குதே, அப்படி ஒரு பாரமான விஷயம். ஈவினிங்ல போய் நல்லா எக்ஸசைஸ் எடுத்து வெயிட் எல்லாம் அடிச்சுட்டு வந்து தூக்குறவருக்கு ஒரு பெட்ஷீட்டை தூக்கிக்கலாத அளவுக்கு என்ன செய்யும், சரியான வெயிட்டா இருக்கும். சுபகுலது எல்லாம் தூக்கிப்பாரு, இதை தூக்க இயலாது, அந்த அளவுக்கு வெயிட்டான மாதிரி இருக்கும். என்ன செய்யும், அவருக்கு இருக்கும். இதனால போய் என்ன செய்ய மாட்டாரு, ஒரு ரெண்டு ரக்காத் எலும்பி தொழுவது இல்லை. ஆனா அவரோட மனசுல ஒரு திருப்தி, நான் கொள்கையில உறுதியாகிறேன், நான் வந்து கொள்கையில் உறுதியாக இருக்கிறேன். நீங்க எங்கேயும் பார்க்கலாம், இஸ்லாம் கொள்கையில் உறுதி என்ற பகுதியை அகீதா வேறு இபாதத்து வேறு அப்படின்னு பிரிச்சது கிடையாது. மார்க்கத்துல உறுதி, மார்க்கத்துல உறுதி என்ன, என்ன நீ கொண்ட நம்பிக்கையிலும் உறுதி இருக்க வேண்டும், அந்த நம்பிக்கை அடிப்படையில் வெளிப்படணும். இல்லை என்று சொன்னால் என்ற நயவஞ்சகம் இருக்கின்ற அர்த்தம். நான் வந்து சொன்னபடி எனது செயல்பாட்டில் அது வெளிப்படவில்லை என்றால் நயவஞ்சகம் இருக்கிறது அர்த்தம். எனவே இரண்டாவது புரிந்து கொள்ளுங்கள், கொள்கை உறுதி என்பதை வெறும் நம்பிக்கை ஏற்படக்கூடிய உறுதியாக மட்டும் நீங்க விளங்க கூடாது. நான் ஏற்கனவே சொன்னது போல பரக்கத்தில்லாத இல்மும் அமல்ல வெளிப்படாத கொள்கை உறுதியும் எப்படி வீக்காகும் என்பதை கடைசி பகுதியில் அரண்டை சம்பந்தப்படுத்தி என்ன செய்கிறேன், சில உதாரணங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிராக்டிக்கல் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய. எனவே இரண்டாவது பகுதி, வெறுமனே கொள்கையில் உறுதி என்பது செயல்பாட்டில் வெளிப்படவில்லை என்றால் அது உறுதியே கிடையாது. அதுல எங்கேயோ ஒரு பிரச்சனை என்ன செய்கிறது இருக்கிறது. காரணம் நல்ல முறையில புரிந்து கொள்ளுங்கள், இந்த அறிவுல உறுதியாக இருத்தல் இருக்கிறதே, இதுல கொஞ்சம் ஒரு இஸ்லாமிய உறுதிக்கும் வெளி உலகத்தில் உள்ள அறிவு உறுதிக்கும் ஒரு சின்ன ஒரு டிஃபரண்ட் ஒன்று இருக்குது. வெளி உலகத்துல எல்லாரும் கொள்கையில உறுதியாக்கிறாங்களா இல்லையா? கொள்கையில உறுதியாக்கிறாங்க. வெளி உலகத்துல இருக்கிறான். என்ன கொள்கையில? தீக்கா வந்து அவன் கொள்கையில என்ன செய்யறான், அவனுக்கு ஒரு உறுதி இருக்குது. அதே போல அந்தந்த மதத்தினருக்கு அவனவனுக்கு என்று உறுதி இருக்குது. இஸ்லாமிய உறுதிக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? இஸ்லாம் ஒரு நாள் அந்த உறுதியை செயல்ல வராத வரைக்கும் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளாது. இதான் இஸ்லாத்துக்கும் மற்ற மார்க்கங்களுக்குள்ள ஒரு டிஃபரண்ட். ஒருவர் இந்துவாக வேண்டும் என்றால், ஒரு கிறிஸ்தவராக வேண்டும் என்றால், அவர் அந்த மதத்தை தழுவுகிற என்ற சில சடங்கு சம்பிரதாயத்தை செஞ்சுட்டாங்கன்னா நீங்க அவர் அதை விட்டு வெளியே வர மாட்டார். அவர் அவர் எதுவும் செய்யாட்டி அதை விட்டு என்ன செய்ய மாட்டாரு, வெளியே வர மாட்டார். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நுழைகின்ற வாயில் ஒன்று, வெளியே போகின்ற வாயில் நிறைய இருக்குது. இஸ்லாத்துக்குள்ள நுழையிற வாயில என்னது? ஒன்றே ஒன்றுதான். நான் தொழுகிற இடத்துக்காக ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வர மாட்டார், ஹஜ் செய்யற இடத்துக்காக வேண்டி இஸ்லாத்துக்குள்ள வரமாட்டாரு. இல்ல நான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்கிறேன், மற்ற விஷயங்கள் ஒரு பக்கம், அவர் இஸ்லாத்துக்குள்ள வரமாட்டாரு. ரெண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை சொல்லி ஏற்றால் தான் இஸ்லாத்துக்குள்ள வருவாரு. ஆனா வெளியே போற வழி நவாக்கிதுல் இஸ்லாம் நிறைய இருக்கு. ஏதாவது ஒரு ரூட்டால என்ன செஞ்சிருவார், வெளியே போயிடுவார். இது இஸ்லாத்துக்கே உள்ள சிறப்பம்சம். எனவே இரண்டாவது புரிந்து கொள்ளுங்கள், செயல் வடிவத்தில் வராத உறுதி எதுவுமே கொள்கை உறுதியே கிடையாது. செயல் வடிவத்தில் வராத உறுதி எதுவுமே கொள்கை உறுதி கிடையாது. தொழுகையில வெளிப்படணும். நோன்புல அன்புள்ள சகோதரர்களே, தொழுகை உங்களுக்கு தெரியும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களே, அந்த பெரிய ஃபித்னாவுடைய அந்த நேரத்துல வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அஸ்ஸலாத்து அஹ்ஸனு மா யஅமலுன் நாஸ், அஸ்ஸலாத் அஹ்ஸனு மா யஅமலுன் நாஸ், தொழுகை மக்கள் செய்வதிலேயே மிகவும் சிறந்தது, தொழுகை மக்கள் செய்வதிலேயே மிகவும் சிறந்தது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. என்ன புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு செயல்பாட்டு வடிவத்தில் எங்கிட்ட வெளிப்படாத எந்த கொள்கை உறுதியும் உண்மையான கொள்கை உறுதி கிடையாது. எங்கோ ஒரு இடத்தில் நாங்கள் தோல்வி அடைவோம், எங்கோ ஒரு இடத்தில் தோல்வி அடைவோம் என்பதை இரண்டாவது கட்டமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே கொள்கை உறுதி என்பது கொள்கை உறுதியாக என்றைய காலத்துல ரசூலுல்லாஹ் காலத்துல இருக்கல, சஹாபாக்கள காலத்துல அப்படி ஒரு உறுதி என்ன செய்யல இருக்கல. செயல் வடிவத்துல வராத கொள்கை உறுதி எல்லா வகையிலும், இபாதத்துல வணக்கத்துல எல்லா வகையிலும் வர வராத கொள்கை உறுதி. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம் தொழுகையில எப்படி பலகீனம் இருக்கிறதோ, கொள்கையில மிகவும் ஆர்வமானவர்கள், கொள்கையில உறுதியானவர்கள் நம்ம கருதக்கூடியவர்கள் அல் குர்ஆன் எப்படி விரிச்சு கொடுத்து ஓதுங்கன்னு சொன்னா ஒரு வரி கூட ஓதுவதற்கு முடியாதவர்களை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சரி, முடியாதது ஒரு தவறா இல்லை, முயற்சி எடுத்தாரான்னு பார்த்தா இல்லை. சுபஹானல்லாஹ், இன்றைக்கு குர்ஆன் ஓதிக்கொள்வதற்கான வாய்ப்பு இந்த சவுதி அரேபியாவில் எவ்வளவு அழகா இருக்குது. ஆனா ஒரு முயற்சி, ஒரு கவலை, அது பற்றி எதுவுமே என்னது இல்லை என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது எதை சொல்லுது தெரியுமா? எங்களது கொள்கை உறுதியில் ஒரு குறைபாடு என்ன செய்கிறது இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடியவர்களை சொல்கிறேன், இருக்கிறது. நம்ம அதுல என்ன செய்யணும், மாற்றம் காண வேண்டும்.